வா, கொண்டு வா.
இது பருத்தி மரம் தானாக முளைத்து இங்கே யாழ்ப்பாணம் தீவகத்திலே நாரந்தனையில் ஒரு வீட்டில் தானாக முளைத்து வளர்ந்து இருக்கின்றது. இந்த பருத்தியை வைத்து பெருமளவுக்கு எங்களால் துணி நெய்யும் அளவுக்கு போக முடியாவிட்டாலும் தலகணி பாய்ப்பதற்கு பலருக்கு தெரியும். தற்காலத்திலே பிளாஸ்டிக் ஸ்பொஞ்சுகளிலே தலகணிகள் வருகின்றன. அவற்றிலும் பார்க்க இந்த தலகணி பல விதத்திலே நல்லது, உடல் நலத்திற்கு மிகவும் சிறந்தது. இவற்றை மக்கள் பயன்படுத்தி விற்பனை பொருளாக இல்லாவிட்டாலும் கூட தங்களது சொந்த தேவை கண்டாலும் பயன்படுத்தினால் நல்லா இருக்கும். இதேபோல் இன்னமொரு தலகணி இருக்கிறது, சிலருக்கு தெரியுமோ தெரியாது. வேப்பம் மரத்தை அறுக்கும்போது வேப்பம் தூளிலே வந்து அந்த தூளை வைத்து தலகணி செய்வார்கள். மிக சிலர் தான் அதை பாய்ப்பதுண்டு. அதில் படித்தால் தலையில் இருக்கின்ற பல சில சில பிரச்சனைகள் தீரும் என்று சொல்லப்படுகின்றது. அவ்வாறானவற்றுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்தல் வேண்டும். அது எங்களது வாழ்க்கையை முன்னேற்றுவதுடன் எங்களது பொருளாதாரத்துக்கும் ஒரு உறுதுணையாக இருக்கும். நன்றி.